அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. இன்றைக்கி பந்தல் சாகுபடி முறையில் நம்ம சுரைக்காய்களை அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு மூன்றாவது அறுவடையை செஞ்சுட்ருக்கோம். நம்ம இது வரைக்கும் ஒரு நூறு கிலோ காய்களை அறுவடை பண்ணி அமைச்சிருக்கோம். அதோடைய விலை முதல் காய்களை மட்டும் நம்ம பத்து கிலோ அறுவடை பண்ணி அமைச்சோம். அந்த காயினுடைய விலை மட்டும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து எடுத்துட்டிங்கன்னா பத்து சாரி பன்னிரெண்டு ரூபா போயிருந்தது. நம்ம அந்த பன்னிரெண்டு ரூபான்றது நல்ல விலையானாக்கா கண்டிப்பாக ஒரு சிறப்பான விலையாக தான் இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விலை பத்து ரூபான்றது தான் ஒரு உண்மையான அர்த்தமான விஷயம். அந்த பத்து ரூபாயில் சுரைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம பன்னிரெண்டு ரூபான்றது ஒரு அளவுக்கு டீசெண்டான விலைன்றது நல்ல ஒரு டீசெண்டான விலைன்னே சொல்லலாம். ஏன்னாக்கா விவசாயத்தில் பல முறைன்னா நாம் இந்த காய்களை நடவு செய்யும் பொழுது நமக்கு விலை எவ்வளோ போயிருந்ததுன்னா அஞ்சு ரூபாய், அஞ்சு ரூபாயில் ஒரு விவசாயிக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கூட கிடைக்காதுன்றது தான் உண்மையான விஷயம். இந்த மாதிரியான கடினமான சூழல்லையும் நம்ம விவசாயம் செய்கிறோம். ஆனால் ஒரு விவசாயிக்கு சரியான விலை இருந்தால் மட்டும்தானே நம்ம போட்ட ஒரு முதலீட்டை திரும்ப எடுக்க முடியும் அப்படின்றது நான் ஒரு உண்மையதார்த்தமான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஆனால் இங்கே விவசாயம் பண்ணக்கூடிய ஒருவருடைய வாழ்க்கை வந்து எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்குதுன்றது விவசாயியாக வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னாக்கா இன்றைக்கி அதிகபட்சமான வெயில் நட காயுது பார்த்தீங்களா. இந்த வெயிலில் நம்ம செடிகள்லாம் வந்து பிஞ்சுகள் கருகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பல முறை சந்திச்சிருக்கோம். ஆனால் இந்த முறை மட்டும்தான் நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முனை பகுதிகள்லாம் வந்து வெயில் தாங்க முடியாமல் செடிகளை கருகி போகிறத பார்த்து நமக்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம காலம் மாற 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 விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்குதுன்றதை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் ரொம்ப வந்து இடைவெளி அதிகமாக இருக்குது. கடந்த ஆண்டு ஓரளவுக்கு நமக்கு செடிகள் தாக்கு பிடிச்சிது. இந்த ஆண்டு வந்து எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இன்றைக்கி இந்த காய்களை பார்க்குறோன்றதே வந்து ஒரு அதிசயமான அளவுக்கு மாறிடக்கூடாது இல்லையா. விவசாயம் வந்து நம்ம தினமும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அதிசயமாக மியூசியத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம விவசாயம் மாறிட்டு இருக்குன்றத நிறைய பேர் புரிஞ்சுக்க கிடையாது. அதுக்கு முக்கியமான விஷயம் காலநிலை. வெயில் வந்து அதிகபட்சமான வெயில், நம்ம ஒரு மனிதர்களால் வெளியே போய் சந்திக்க முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி வெயில் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நம்ம இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காலங்களில் விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப வந்து அநீதியான ஒரு விலையாக இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கும் நம்ம பத்து ரூபா பன்னிரெண்டு ரூபான்றது ஒரு விவசாயத்தை எடுத்து செல்றதுக்கான ஒரு நிலையான விலை இல்லைன்றது மட்டும்தான் என்னுடைய கருத்து. விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள்.